ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜபா. நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா? ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நான் வந்து ஒரு தட்டாங்குச்சி வச்சா எப்படி இருக்கும், அந்த பவுலில் ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் போட்டு இந்த மாதிரி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்நாக்ஸ் போட்டு எடுத்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி இது பண்ணினேன். இது உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இந்த மாதிரி ஒரு ஐடியா பார்த்து பண்ணினேன் நான். இது பவுலாக வைக்கிறத காட்டிலும் இந்த மாதிரி பவுல் போட்டேன். போட்டுட்டு யோசனை பண்ணி பார்த்தேன், இது மாதிரி வச்சா நல்லாயிருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி வச்சா நல்லாயிருக்குமா நல்லா இல்லையான்னு சொல்லி நீங்களும் கமெண்டில் தெரிவிங்க. ஒரு சின்ன பிள்ளைத்தனமாக கூட இருக்கலாம், யோசித்திருக்கேன். அப்புறம் வந்து இந்த தொட்டாங்குச்சி ஈவனாக உடஞ்சிருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் அது கொஞ்சம் ஈவனாக இல்லை. ஆனால் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஏதாவது பிள்ளைகளுக்கு கொடுத்தோம்னா அதுவும் சந்தோஷம். ஒரு குட்டி பாப்பாட்ட காமிச்சேன், ஐ அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுச்சு. அதனால் எனக்கு இது பிடிச்சிருந்துச்சின்னா நீங்களும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஏதாவது நம்ம கூடைகளில் ஏதாவது செட் பண்ணி இதில் மாதிரி வச்சுட்டோன்னா நம்ம ஏதாவது ஸ்நாக்ஸ் போட்டு சாப்பிட்டுக்கலாம். வெறும் கூடையாக மாத்திரம் இல்லாமல் இந்த மாதிரி பவுலில், இந்த பவுல் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பார்த்து எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது அழகாக வந்திருக்கு, நல்லா அழகான ஒரு பவுலாக வந்திருக்கு. இந்த மாதிரி பவுல் போடுறது எப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தொட்டாங்குச்சி செட் பண்ணி வச்சுருந்தது எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்டில் தெரிவிங்க. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. Thank you friends.